பால் மலர்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பதிமூணுல பால் மலர் கொலை வழக்கு பேசுவோமா?
நீங்க இந்த இந்த க- கண்ணதாசன் நொன்னதாசன் பேசுற பேச்செல்லாம் ஒரு குடியாரன் குடிச்சு புட்டு என்னத்தையா உளறி எழுதி வச்சிருக்கான். அவன் எழுதுனதை வச்சுக்கிட்டு நீங்க எல்லாருமே வந்து அஹ், க- ரயில் எடுத்துக்கிட்டு
ஆமா, திமுக காரங்க வந்து மதுக்கடையை பார்த்தா வண்டியை திருப்பிட்டு போயிருவாங்க. கண்ணதாசன் மட்டும் தான் குடிகாரன்.
பாருங்க. அந்த காலகட்டத்துல அவன் தான் குடியாரன். அவன் எழுதுன காலத்துல அவன் தான் குடியாரன். அன்னைக்கு வந்து திமுக வந்து மதுக்கடையில திறக்கல.
அடி வாங்கி சாப்பிடறான், மரியாதையா கூட்டி போயிரு.
அந்த சட்டத்துல உங்களை பண்ணாங்க, கோர்ட்டை விடுதலை பண்ணிருச்சு. அப்புறம் என்னத்துக்கு துடிக்கிறீங்க? நீங்க தான் இப்ப
நீங்க பொய் வழக்கு போட்டு முடக்க பாத்தீங்க, முடக்க முடியல. அப்ப
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க.
வழக்கு போடலன்னு சொல்லக்கூடாதுல்ல.
சரி, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். எப்படி இவ்வளவு இளமையா இருக்கீங்க? அதுக்கு ஏதாவது காரணம் இருக்கா?
சிட்டுக்குருவி லேகியம் சாப்பிட்றேன்,
ஓ அப்படியா?
வெல்ல முடியுங்க.
அது எனக்கு சொல்லி கொடுங்களேன் எப்படின்னு.
எதை பத்தியும் கவலைப்படக்கூடாது, எவனை பத்தியும் கவலைப்படக்கூடாது.
ஆ சரி.
மயிரா போச்சுன்னு போயிட்டே இருக்கணும்.
ஓ
நீங்க தான் நிறைய போயிருக்கேன், உங்களுக்கு தான்.
ம்.
கொத்தடிமை கும்பலுக்கு அடுத்த தலைவர் வந்துட்டாராமா. சின்னவரா சின்னவர். அண்ணா சமைச்ச சோத்த திருடி தின்னவர் உன் தாத்தா. அத நல்லா மின்னவர் உங்க அப்பா.
அந்த கட்சியினுடைய தவெக தலைவர் விஜய் தான் பூமர்னு பார்த்தா மொத்த கட்சியும் பூமரா இருக்கு. அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் ஒருத்தர் இருக்காப்ல, புஸ்ஸி ஆனந்த் அப்படின்னு. அதாவது அவர் வரும்போது என்ன சொன்னாங்க அப்படின்னா, பத்து வைகோவுக்கு சமம்,
ஐயோ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே, தலை வலிக்குதுடா.
விஜயுடைய போர்ப்படை தளபதி, யூகங்களை வகுப்பாரு, கட்சியை அப்படி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுவாப்ல, அவர் அப்படிப்பட்டவருங்க அப்படின்னாங்க. வாயை திறந்து பேச ஆரம்பிச்சா இருபத்தாறு செல்லூர் ராஜா இருப்பார் போல இருக்குன்னு தெரியுது.
நல்லா இருப்படா போடா, உன்னெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது.